Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் 14ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் தமிழக தேர்வுத்துறை சார்பில் வந்துட்டு ஒரு அறிக்கையை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு மட்டும்தான். அதனால் மற்றவங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 2019 அரசு தேர்வுத்துறையால் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகள் மற்றும் விவரங்கள் குறித்த செய்திக்குறிப்பு. இதில் வந்துட்டு ஃபுல்லாக நிறையா கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்துட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது 10ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வு மார்ச் 14ஆம் தேதி தொடங்கி மார்ச் 29ஆம் தேதி வந்து முடிவடையுது. ஜெயிலில் இருக்கக்கூடிய தனி தேர்வுகள் வந்துட்டு எவ்வளோ பேர் எழுத போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு மெயினாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மொழி பாடத் தேர்வுக்கான தமிழ் முதல் மற்றும் இரண்டாம் தாள் மற்றும் ஆங்கிலம் முதல் மற்றும் இரண்டாம் தாள் ஆகிய 4 தேர்வுகள் பிற்பகல் 2 மணிக்கு துவங்கி 4:45 மணி வரையிலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு முதல்ல வந்து அறிவித்தப்ப இதை சொல்லலை, ரெண்டாவது வந்துட்டு இந்த டைம் சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் மித்த எக்ஸாம் வந்துட்டு கணக்கு, மேக்ஸு, அறிவியல், சயின்ஸ் எக்ஸாம், சமூக அறிவியல், சோசியல் சயின்ஸ் எக்ஸாம்லாம் வந்துட்டு காலையில் 10 மணிக்கு தொடங்கி 12:45 மணி வரையும் நடக்கும். இதே அவங்க சொல்லியிருக்க இந்த அறிவிப்பிலே வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு அட்டவணையை அவங்க வெளியிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சிறப்பு சலுகைகள் குறித்து இதில் அவங்க சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு, தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு வந்துட்டு இந்த பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளிகளிலே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து என்னென்னா, வினாத்தாள் மற்றும் விடைத்தாளில் வழக்கமாக அச்சிடப்படும் அறிவுரைகளை தேர்வுக்கு முன்னதாகவே தேர்வர்கள் தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டின் மூலமாக படித்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஹால் டிக்கெட்லேயே வந்துட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு எந்த மாதிரி நடந்துக்கணும், உங்களோட விதிமுறை அப்படிலாம் அதிலே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அனைத்து தேர்வு மையங்களும் தேவையான எண்ணிக்கையில் முதன்மை விடைத்தாட்கள், கூடுதல் விடைத்தாட்கள் மற்றும் முகப்புச் சீட்டுகள் ஆகியவற்றை அணிவிக்கப்பட்டுள்ளன. தேர்வின் போது தேர்வர்கள் புகைப்படம், பதிவெண், பாடம் முதலிய விவரங்களை அச்சிடப்பட்ட முகப்புச்சீட்டு முதன்மை விடைத்தாளுடன் இணைத்து வைக்கப்பட்டே தேர்வுகளுக்கு வழங்கப்படுகிறது. தேர்வு முகப்புச்சீட்டில் அச்சிடப்பட்டுள்ள விவரங்களை சரிபார்த்து கையொப்பமிட்டால் மட்டுமே போதுமானது. அதாவது உங்களுக்கு ஆன்சர் ஷீட் கொடுக்கும்போது ஒரு ஷீட் வந்து அதில் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் அன்னைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம், இப்போ தமிழ் தாள் 1 அப்படின்னு தமிழ் தாள் 1 அப்படின்னு அதில் அச்சிடப்பட்டிருக்கும். அதில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய தகவல்லாம் தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு மட்டும் நீங்கள் சைன் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழித்தடங்கள் இருந்து நமக்கு தேவையில்லை. பாதுகாப்பு ஏற்பாடு, அதாவது அந்த நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய இடங்களை வந்துட்டு பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடிநீர், இருக்கை, மின்னோட்டம், காற்றோட்டம், வெளிச்சம் மற்றும் கழிப்பிட வசதிகள் சிறப்பான முறையில் அமைத்திட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இதில் குறிப்பிட்டுள்ளதில் வந்துட்டு உங்களுக்கு ஏதோ வந்துட்டு சரியில்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கான வந்துட்டு ஃபோன் நம்பர் அவங்க கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை கீழே போகும்போது நான் உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர்ஸை வந்துட்டு சொல்கிறேன். தேர்வுக்கான கண்காணிப்பு ஏற்பாடுகள், அந்த ஃப்ளையிங் ஸ்குவாடு, அதை குறித்து இவங்க இதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் அலைபேசி தடை, அதாவது நீங்கள் செல்ஃபோன் வந்துட்டு தேர்வு மையத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடை வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் தேர்வு மையத்துக்குள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கே தடை வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து செல்ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பையில் வச்சுட்டு ஹால் எக்ஸாம் எழுதுகிற ஹாலுக்கு வெளியே வச்சுட்டு போயிட்டு திருப்பி வந்து அந்த செல்ஃபோன் காணாமல் போயிட்டா இவங்க வந்து பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு மட்டும் இல்லை, எக்ஸாம் சூப்பர்வைசருக்கு வந்துட்டு அந்த இது செல்ஃபோனில் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒழுங்கினை செயல்களை வந்துட்டு நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஒழுங்கினை செயல்களில் அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துண்டுத்தாள் வைத்திருந்தல், துண்டுத்தாட்களை பார்த்து எழுத முயற்சித்தல், பிற மாணவர்களை பார்த்து எழுதுதல், தேர்வு அதிகாரியிடம் முறைகேடாக நடந்து கொள்ளுதல், விடைத்தாள் மாற்றம் செய்தல், விடைத்தாளில் தாம் எழுதிய அனைத்து விடைகளையோ பகுதி விடைகளையோ தாமே கோடிட்டு அடித்தல் மற்றும் ஆள்மாறாட்டம் செய்தல் ஆகிய ஒழுங்கின செயல்களில் ஈடுபட்டால் கடும் குற்றமாக கருதப்படும். அத்தகைய செயல்களில் ஈடுபடுவோருக்கு விதிமுறைகளின்படி உரிய தண்டனைகள் வழங்கப்படும். அதை பிட்டடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டையோ கொஷின் பேப்பரையோ வந்துட்டு அடுத்தவர்கள்ட்ட கொடுத்து மாற்றி இது பண்ணாதீங்க. அதே போல் உங்களுக்கு பதிலாக வேறு ஒருவரை ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுத வைக்காதீங்க. அதே போல் நீங்கள் எழுதிருக்கக்கூடிய ஆன்சரை வந்துட்டு அடிச்சுட்டு திருப்பி வந்துட்டு அந்த ஆன்சர் எழுத முற்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மாதிரி ஈடுபடுற செயல்களுக்கு உங்களுக்கு உடந்தையாக ஏதாவது உங்கள் ஸ்கூல் வந்துட்டு ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்களோட தேர்வு மையத்தை கேன்சல் பண்ணி அந்த பள்ளியுடைய அங்கீகாரத்தை அவங்க ரத்து செய்கிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த 14ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள எஸ்எஸ்சி எக்ஸாம் வந்துட்டு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, புகார் எதுவும் தெரிவிக்கணும் அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்க 4 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஃபோன் நம்பரில் காலையில் 8 மணி முதல் இரவு 8 மணி வரை செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு குறித்த சந்தேகம் மற்றும் புகார்களை இந்த நம்பரில் நீங்கள் தெரிவிக்கலாம்.
இந்த வீடியோ வந்துட்டு 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே போல் நம்ம 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சரோட அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது வேணும் அப்படின்னா நம்ம Tamil Thagaval YouTube channel பக்கம் போயிட்டு பிளேலிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு 10th SSLC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சரோட அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை தவிர வேறு எதுவும் கருத்துக்கள் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்குள்ளே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் 10th எக்ஸாமினேஷனுக்கு அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சர் கீயை வந்து அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக வந்து சேரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.